ஐரோப்பாக்காரன் இன்றைக்கு தான் வந்தான், Quran உம் பிந்தி தான் வந்துச்சுங்க. நாமெல்லாம் அவங்களே சேர்ந்தவங்க இல்ல, நம்மள ஏற்கனவே பரிசுத்தமான பிள்ளைகள், ஆண்டவருக்கு பிள்ளைகள். நம்மளை குறித்து பைபிளே சொல்லப்படல. ஆனா வேற சத்திய வேதத்துல சில இடங்களில் இப்ப நான் யாவானுங்கிறவன் அந்த வம்சத்திலிருந்து நாங்க தான் அந்த பாண்டிய நாட்டை ஆண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உண்மைதான், சரித்திரம் தான் அது. அது நிரூபிக்கிற இடத்துல நாங்க நிரூபிச்சிருவோம். அதனால இறைவனுடைய கட்டளைகள் மூசாவின் மூலம் எஸ்தர் என்ற ஒரு ராணியுடைய காலத்துல இந்தியாவுக்குள் வந்தது, தமிழகத்தில் வந்தது. இந்த இங்க ஏழு நூத்தி நாற்பது சொல்லப்பட்டிருக்குது. அந்த கட்டளைகள் யாவும் இறைவனால் தம்முடைய விரலால் எழுதி மோசேயிடம் ஒப்படைக்கப்பட்டது. ரெண்டு கற்பனைகள் உங்களை எல்லாருக்கும் தெரியும். அது அந்த கட்டளை தான் ஒளி. அந்த ஒளியை காண்கிறவன் கொஞ்சம் மனம் திரும்புறான். எங்க இருந்து? அந்த பாவ கடலுக்குள்ள இருந்து, சாத்தானுடைய ஆளுகத்திலிருந்து கொஞ்சம் எட்டி பார்க்கிறான், வெளியே வரல. இப்ப அடுத்து தொடர்ந்து பார்ப்போம். இதுக்கு நப்சல் ஆமான்னு பேரு. எழுபத்தஞ்சு ரெண்டு நாள்ல எழுபத்தஞ்சு அதிகாரம் ரெண்டாம் ரெண்டாவது நாலாவது வசனம், Hadhees Quran ரெண்டாவது அதிகாரம் எழுபத்தஞ்சு அதிகாரம் ரெண்டாம் நாலாம் வசனம், ரெண்டுல இருந்து நாலு.
குற்றம் செய்தவனை நிந்திக்கும் அவனுடைய மனசாட்சியின் மீதும் நான் சத்தியம் செய்கிறேன்.
குற்றம் செய்கிறவனுடைய மனச்சாட்சி அதான் ஆத்மா. இந்த ஆத்மா உயிரோடு இருந்தாதான் அது நிந்திக்கும். நீ செய்யற தப்புன்னு உன்னை தடுக்கும், போகாத தட்டும் கையில, வெளியே போகாத நிறுத்தும். அந்த ஆத்மா ஒளிவே காணும் போது ஓஹோ இது தவறான வழி சொல்லப்பட்டிருக்குது, ஆண்டவர் சொன்ன வழி வேற இருக்குது, நம்ம செய்யறது தப்பு, கொலை செய்யாத, களவு செய்யாத, பொய்ச்சாட்சி சொல்லாத, பிறனுடைய மனைவியை இச்சையாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாத அப்படின்னு சொல்லி இருக்குத, நான் இப்ப காலையில எழும்பி நான் நடக்க போறது காரியம் தப்பிதமாச்சே அப்படின்னு ஒரு எண்ணம் அவனுக்குள்ள வருது. இதுதான் ஒளி வாழ்வு. அந்த சத்தியவேதத்தின் பத்து கற்பனைகளின் ஒரு வசனம் அவனை தொடுமானால் அவன் ஒரு படி ஏறுகிறான். இதுல அவன் முழுமையில வெளியும் வரல, இன்னும் அவன் அவனோட தான் இருக்கான். சாத்தான் எது வரைக்கும் இருப்பான்? மறுமை நாள் வரையிலும் உங்களையும் என்னையும் சகல பரிசுத்தவான்களையும் ஈசா முதற்கொண்டு அனைத்து மக்களையும் அவன் கெடுப்பான். அதைத்தான் அவன் செய்தான். இயேசுவானவரிடத்திலும் அதைத்தான் செய்தான். அந்த பரிசுத்தனையே அவன் அப்படி கெடுத்திருப்பானானால், கெடுக்க முயற்சித்திருப்பானானால், நான் பைபிள் இந்த வசனம் சொல்ல முடியாதனால இப்படி சுருக்கமா சொல்றேன். அந்த பரிசுத்தவானையே அவன் அப்படி கெடுக்கிறதுக்கு, அவரே குண்டிலிருந்து தள்ளுறதுக்கு, கோபுரத்திலிருந்து தள்ளுறதுக்கு அவன் முயற்சித்திருப்பான். ஆனால் நாம் ஏமாத்துறோம். நம்மளை அவன் மரண பரியந்தம், நம்முடைய மரண பந்தயம் எத்தனை பரிசுத்தனா இருந்தாலும் நம்மளை கெடுத்துக் கொண்டுதான் இருப்பான். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம வளர்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிறது வேதத்துடைய பத்து கற்பனையுடைய கட்டளை.
எழுபத்தி ரெண்டுல இருந்து நாலு வரைக்கும் வாசிங்க. ரெண்டுல இருந்து நாலு.
இறந்து உக்கி மண்ணாய் போன அவனுடைய எலும்புகளை நாம் ஒன்று சேர்க்க மாட்டோம் என்று மனிதன் எண்ணிக்கொண்டிருக்கின்றானா?
இறைவன் நாம் மரித்து மண்ணாய் போன பிறகும் அது எத்தனை ஆயிரம் லட்சம் ஆண்டுகள் போனாலும் இறைவன் நம்மை உயிர்ப்பிப்பான். ஒரு நாள் கியாமத் நாளிலே அதிலிருந்து நாம் போக முடியாது, சூரியனிடம் நாம் போக முடியாது. ஆனால் அது ஒளியை நாம் அனுபவிக்க முடியும். சூரியன் வர இருள் ஒளிந்து கொள்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக ஒளிகிறது. கிழக்கிலே சூரியன் அஸ்தமிக்க உதயிக்கிற போது எங்க ஒரு இடத்துல இருள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது, வந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிரகாரமாக இருள் நம்மை விட்டு விலகி போய்கொண்டே இருக்கிறது. இறைவனடி சார சார இருள் குறைந்து கொண்டே போகிறது. சந்திரனை போல் இருள் நம்மை கொண்டு குறைந்து கொண்டே போகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் பிரகாசிக்கிறது. நாம் திரும்பவும் சாத்தான்கள் ஈடுபடுவோமானால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வெளிச்சம் குறைந்து முழுவதும் இருளாய் போகிறது. இப்படியாகவே நம்மளுக்குள்ள போராட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது நம்முடைய மரண பரியந்தம் அப்படின்னு அந்த நிலையில் உள்ளவங்களுக்கு நப்சே முத்துமைனான்னு சொல்லப்படுது. முப்பத்தாறு அறுபத்தெட்டியா?
நாம் எவருக்கும் நீண்ட வாழ்க்கை அளித்தால் அவருடைய நிலைமையை தலைக்கீழாக்கி சிறிய குழந்தையைப் போல் ஆக்கிவிடுகின்றோம். இதனை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா?
இதுல என்ன சொல்லுது பாத்தீங்களா? நாம இப்ப இப்ப இருக்கிற பிரகாரமா இல்லை. இன்றைக்கு இந்த இருளான பிசாசின் சக்தி நம்முடைய உயிரை ஆண்டு கொண்டு இருக்கிற போது இருக்கிற விதமாக அல்லாமல் நம்மை ஆண்டவன் நேர் எதிர்மாறாக, அதாவது கிழக்காக செல்கிறவன் மேற்காக திரும்பி விடுகிறான், நேராக நிற்கிறவன் தலைகளாக மாற்றப்படுகிறான். அவன் உள்ளத்திலே இறைவனுடைய ஒளி பிரகாசிக்க பிரகாசிக்க அவனுடைய ஜீவியம் மாற்றமடைகிறது. அவனுக்குள்ள இந்த இருள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போகிறது. அவனுக்குள்ள ஒளி வந்து கொண்டே இருக்கிறது. எந்த அளவு ஒளி வருகிறதோ அந்த அளவான ஆண்டவனுக்குள்ளாக மாறிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறான். இது இறைவனுடைய செயல், இறைவனுடைய சித்தம் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது.
உங்களில் எவரேனும் மெய்யாகவே விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களை செய்தால்,
விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களை செய்தால், விசுவாசம் வேறு நற்கர்மம் வேறு அல்ல. உயிரும் உடலும் எப்படியோ அப்படியாக இறைவனில் விசுவாசம் கொள்வதும் விசுவாசத்தை கொண்டு ஒரு நற்கிரியை செய்வது. விசுவாசமும் நற்கிரியையும் இரண்டு குழந்தைகள் அல்ல, இரண்டு பிரிவுகள் அல்ல, இரண்டும் ஒரே. விசுவாசித்து நற்கர்மம் செய்ய வேண்டும். எதை? தேவனுடைய கடவுளுடைய சத்தியத்தை, கடவுளுடைய வேதத்தை விசுவாசித்து அதற்குள் ஒடுங்கி அதே நேரத்தில் விசுவாசம் செய்யணும். அதான் நம்மளோட உயிர். இப்ப எனக்கு ஒரு உயிர் இருக்குது, உயிர் இருக்குனாலே என் உடல் இருக்குது. என் உடல் இல்லைன்னா என் உயிர் இல்லை, என் உயிர் இல்லைன்னா என் உடல் இல்லை. அப்ப ரெண்டு என்ன இருக்கு? ஒன்னா ஒருமித்து இருக்கு. இந்த ரெண்டும் இணையாமல் விசுவாசமும் நற்கிரியும் இல்லாமல் ஒருவன் இறைவனை குறித்து அறிய முடியாது அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது.
எத்தனை வருஷத்தை வாசிங்க?
முப்பத்தஞ்சு வாசி.
இருபத்தி நாலு வாசம் முடிச்சுக்கலாம். அப்ப நாலு நூத்தி இருபத்தி நாலு நாலு நூத்தி இருபத்தி நாலு.
ஆகவே ஆணாயினும் பெண்ணாயினும் எவர்கள் மெய்யாகவே விசுவாசம் கொண்டு நற்கருமங்களை செய்கின்றார்களோ அவர்கள்தாம் சுவனபதி செல்வார்கள்.
ஆம், இறைவனை முற்றுமாக விசுவாசித்து அவனுடைய வேத சத்தியத்தை கடைபிடித்து அவனுக்குள்ளாக மனிதன் ஜீவித்தால் அன்றி விசுவாசம் வராது. விசுவாசம் வந்த பின் விசுவாசம் வேறாக அல்ல, கிரியை வேறாக அல்ல. கிரியையும் விசுவாசம் ஒன்றை ஒன்று பிணைந்திருக்கிறது. அந்த ரெண்டும் ஒரே நேரத்தில் ஒரு மனிதனிலிருந்து வெளிப்பட வேண்டும். விசுவாசம் இருந்தால் கிரியை தானே நடக்கும். கடவுளை குறித்த விசுவாசம் இருந்தால் அவனுக்கு அவனுக்கு புறப்படுற காரியங்களும் வித்தியாசமா இருக்கும். நான் ஒரு நாள்ல வித்தியாசமா இருந்தேன், இப்ப வேற மாதிரி இருக்கிறேன். அப்ப கதர் சட்டையை போட்டு கதற உடையை உடுத்துக்கிட்டு அந்த கட்சியை காரியத்து காரியங்களை செய்துகிட்டு இருந்தேன். இப்ப அந்த சட்டையும் போச்சு, ஆளும் போச்சு. இப்ப பழைய ஜெவமணி இல்ல, புதிய ஜெவமணி காணப்படுறேன். உங்கள் சத்தம் என்னைய கொஞ்சம் தடுமாற பண்ணுது. அறுபத்தி நாலு ஒன்பது Quran அறுபத்தி நாலு ஒன்பது அறுபத்தி நாலு ஒன்பது.
ஒன்று கூட்டும் மறுமை நாளைக்காக உங்களை ஒன்று கூட்டும் நாளில்,
மறுமை நாளுக்காக உங்களை ஒன்று கூட்டும் நாளில்
அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
அதன் பலனை நீங்க இந்த பூமியில விசுவாசத்தோடு எந்த கிரியை செய்தீர்களோ அதன் பலனை அங்கே காண்பீர்கள், இங்கே காண மாட்டீர்கள்.
அதுதான் நன்மை தீமை அம்பலம் ஏறும் நாள்.
அதுதான் நன்மையோ நீ செய்த நன்மையோ தீமையோ கடவுள் சொன்ன அந்த வேதத்தின்படி நீ விசுவாசித்து நற்கிரியை செய்தாயா இல்லையா என்கிறது அன்று அம்பலத்தில் ஏறும் நாள், அதாவது நியாய தீர்ப்பின் நாளில், கியாமத் நாளில் அங்கே நீ உன்னை கண்டுகொள்வாய். தேவன் உன்னை கண்டுகொள்ளும் போது என்னுடைய ஆத்மாவே என்னுடைய என்னுடைய இளைப்பாறுதல் பிரவேசி இந்த பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசித்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாரு. மற்றவங்களை பார்த்து உன்னை அறிய நரகத்துக்குள்ள போன்னு சொல்லுவாரு. அந்த கியாமத் நாளில் ஈமான் கொண்டவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த வசனத்தை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். திரும்பி இருக்க வாசனையான வசனத்தை அறுபத்தி நாலு ஒன்பது.
மறுமை நாளைக்காக உங்களை ஒன்று கூட்டும் நாளில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதுதான் அதுதான் நன்மை தீமை அம்பலம் ஏறும் நாள்.
நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இது இன்றைக்கே அறிந்து கொண்டீர்கள். நீங்கள் Quran வசனத்தில் இருந்து நீங்கள் இன்றைக்கே அறிந்து கொண்டீர்கள். பரலோகத்தில் நீங்கள் எங்க போவீங்க, நரகத்துக்கு போவீங்களா அல்லது மோட்சத்துக்கு போவீங்களா அப்படிங்கிறத இன்றைக்கே உங்களுக்கு வேதம் அளிக்கப்பட்டது. இதுக்கு முன்னால் உங்களுடைய இமாம்கள் சொல்லிக் கொடுத்தார்களோ இல்லையோ, நீங்கள் வேதத்தை வாசித்தீர்களோ இல்லையோ, Quran ஐ படித்தீர்களோ இல்லையோ, நீங்கள் அதை படிக்காமல் விட்டிருந்தால் இன்றே நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டாம் ஆண்டவனிடத்தில். இந்த இடத்திலே இப்பொழுதே.
எவன் அல்லாஹ்வை விசுவாசித்து நற்கர்மங்களை செய்கிறானோ அவனுடைய பாவங்களை அவளை அவனை விட்டு நீக்கி சதா நீர் அருவிகள் ஓடி.